இல்லைன்னா என்ன பண்ணுவ நீ?
அப்பா அடிக்க வந்துக்கிறாங்களா?
செவுல கை வைப்பியா? வை பாப்போம்.
ஏய் மாப்பிள, இன்னைக்கு மட்டும் அவன் பணம் தரணும்னு வச்சுக்க, அவனை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்றான்.
ஆ ஆ இன்னைக்கு வசூல் பண்ணாம போகக்கூடாது மாமா. இன்னைக்கு போ,
கையெல்லாம் மடிக்கிறத பார்த்தா பயமா இருக்குதே.
வா மாமா, போய் கேட்போம். அந்தால எங்கதான் மாமா வீடு?
இதோ இந்த ஊர் தான்.
இதானே?
ஆ,
ஏன் பொண்டாட்டி பெருகி நிக்குது உங்களுக்கு?
அது பொண்டாட்டி பேருக்கு தான், நம்மளுக்கு என்ன பணம் வசூல் பங்காத போயிடுமா என்ன?
அதானே? ஆ
அம்மா அம்மா ஒன்னதாம்மா. ஏம்மா எங்க உன் வீட்டுக்காரன்?
யார்ப்பா நீ? என்ன வேணும்?
ஏமா இங்க இருந்தானே உன் வீட்டுக்காரன் பேரு அர்த்தலமா இருந்தால?
இந்த பாருப்பா, ஆளுகளுன்னு மரியாதை இல்லாத பேசுற வேலை வச்சுக்காத, மரியாதையே பேசு.
ஆ ஆ
ஏமா 50,000 பணம் வாங்கிக்கிறான், வட்டியும் கொடுக்கல முதலும் கொடுக்கல, மரியாதை வேற பேசணும் எப்படி பேசுவாங்க?
50,000 என் வீட்டுக்காரர் உன்கிட்ட வாங்கியிருக்கிறாரு.
ஆ,
என்ன வீடு அடையாளம் தெரியாத வந்துருப்பாப்பா, போய் பாரு.
சிங்காரம் தானே உன் வீட்டுக்காரன் பேரு?
ஆமா
அப்புறம் கரெக்டாக தான் வந்துக்கிறான்.
ஏ மாமா அவரா போற இருந்தால?
ம்,
தம்பி, வந்ததுல இருந்து மரியாதை இல்லாத பேசுங்கிற, மரியாதையா பேசு.
ஆ ஆ
ஏங்க வாங்க இங்க. இவங்கிட்ட 50,000 பணம் வாங்குனீங்க, எனக்கு தெரியாம எதுக்கு வாங்குனீங்க? எப்ப வாங்குனீங்க?
பாருமா, உன் குடும்ப பிரச்சனை உன்னோட வச்சுக்க. இப்ப எனக்கு வட்டி முதல்ல பணம் வைக்கலாம் வச்சுக்க, உன் வீட்டுக்காரன் செவுல நாளைக்கு கொடுத்து வீட்டு போவேன் நான்.
என்னது செவுல கை வைப்பியா? வை பாப்போம், தொடப்ப கட்ட முறிஞ்சிடும் உனக்கு. எங்க வந்து என்ன பேசுற நீ?
ஐயா
பாத்தியா?
என்னம்மா, என்னங்க பிரச்சனை?
அப்பா ஏதோ 50,000 வாங்கிட்டு வரான்டா, அதுக்கு அப்பா அடிக்க வந்திருக்காங்க இவங்க.
யாரு இவங்களா? எங்க எங்க அப்பா மேல கைங்க பாப்போம்.
அம்மா அம்மா, என்ன பிரச்சனை? என்னாச்சு?
அப்பா அடிக்க வந்திருக்காங்கம்மா.
அப்பா அடிக்க வந்துக்கிறாங்களா? எங்க அடிங்க பாக்கல எங்க அப்பாவை. எங்க அப்பா மேல கை வச்சிருவீங்களா? கை வச்சுட்டு போயிடுவீங்களா நீங்க?
ஏம்மா சும்மா இருமா நீ.
அம்மா, நான் பாத்துக்கிறேன் இவங்கள.
ஏ சும்மா இருடா நீ, சும்மா இருங்க நீங்க.
ஏம்மா நான் சொல்லுவேம்மா.
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
டேய், உன்னை வீட கூட நானே.
ஓ வாயா
என்ன சிங்காரம், கடன் கேட்கும் போது கமுக்கமா கேட்கற, கேட்க வந்தா என்ன குடும்பத்தோட வந்து அடிப்பீங்களோ? ஏமா உன்னை பொம்பளைன்னு பாக்குறேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ நீ?
இன்னும் ஒரு முறை என் விஷயத்தை தலையிட்டேன்னு வச்சுக்க, என்ன பண்ணுவேனா என்ன பண்றேன்னு பாரு.
என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ?
யோ, நீ வாயா வாயா.
என்ன அக்கா அக்கா
அக்கா, அக்கா, இருக்கா, அக்கா, அடிக்காத, அக்கா, அக்கா, அடிக்காத, அக்கா.
மாமா, இன்ஜினியர் ஆள் வரலன்னு கேட்டுன்னு இருக்கிறாரு.
ஏ, 10 பேர் அனுப்பிடுவேன் வேலைக்கு.
மாமா அங்க பாத்தியா, கொடுத்து வச்சவன் ஆளு காலையில சரக்கு அடிக்கிறாரு.
ஏய், அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி இருக்கிறாரா?
அப்படியா?
என்ன
ஆ யாருப்பா
எனக்கு தெரியுதானே?
வாங்குறது ஒரு குவாட்ரு, அதுலேயும் பங்கு வந்துடுவாங்க. யாருன்னு தெரிலப்பா.
நான் சரவணா, 2 பேரும் ஒரே கம்பெனில வேலை செஞ்சோமே.
ஆ சரவணா. ஆ வாப்பா வாப்பா, நல்லா இருக்கிறியா?
ஆ, சரவணன் தான். நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணே. என்னண்ணா இவ்வளோ காலையில உட்காந்து குடிச்சிட்டு இருக்க?
அதை ஏன்பா கேட்குற? வீட்டில் என் மேலே யாருக்கும் பாசமே இல்லை, மதிக்கவே மாட்றாங்கப்பா.
ஐயா,
குடிச்சு உடனே போனாலும் பரவாயில்லன்னு குடிக்கிறேன்.
ஆ, உங்க வீட்டுல எல்லாருக்கும் உங்க மேல பாசம் இருக்கும், ஆனா நீங்க புரிஞ்சுக்கல.
ஆ சரவணா, ஒரு கட்டிங் வேணா தரேன், சாப்பிடு.
இந்த கதையை அப்படியே விடு.
நாளைக்கு காலையில 8 மணிக்கு நானும் சுரேஷும் ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு வரோம். நீங்க என்கிட்ட காசு வாங்கினா உங்ககிட்ட சண்டை போட போறோம். ஆனா உங்க மனைவிக்கு நாங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரியாது. சரியா? நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க.
அக்கா, உங்க அக்கா, உங்க அக்கா, உங்க அக்கா.
அடிக்காதம்மா, இருமா, அடிக்காதம்மா, இருமா, இருமா, இருமா.
அண்ணன் சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் ஏதோ சொல்றேன், இரு.
என்ன சொல்ற?
அண்ணன் ஒரே ஒரு வார்த்தை பேசுறேங்க.
என்ன ஒரு வார்த்தை பேசுற?
ஒரே வார்த்தை.
சரிம்மா, அவர் தான் ஏதோ பேசணும்ல, போயிட்டு வரேன்.
சரி போய் பேசுறாங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி வாங்க வாங்க வாங்க.
நான் ஒரு வார்த்தை பேசுறேன். இப்ப தெரியுதானே உன் குடும்பம் எல்லாம் எவ்வளவு பாசம் வச்சுக்கிறாங்கன்னு உன் மேல.
ஆமா சரவணா, என் பொண்டாட்டி பிள்ளைங்களை என் மேல எவ்வளவு பாசம் வச்சுக்க போறான். இது தெரியாம குடிச்சே அழிஞ்சிருப்பேன் சரவணா.
ஆனா ஒவ்வொரு குடும்பத்திலயும் பிள்ளைங்க தலைக்கு வசந்துட்டாக்கா மனைவி கொஞ்சம் தள்ளி தான் இருப்பாங்க. அதனால பாசம் எல்லாம் நினைச்சக்கூடாது. உங்க மேல எல்லாருக்கும் பாசம் இருக்குது. சரிங்களா? சரி, நான் வரட்டுமா?
ரொம்ப சந்தோஷம் சரவணா.
ஆமா, ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். என்னை போட்டு அடிக்கும் போது நீங்க எதுவும் மேலே பார்த்துருந்தீங்களா என்ன?
அதுவா பிளாஷ்பேக் போன சரவணா.
நல்லா போன பிளாஷ்பேக்கு என் லைஃபே முடிஞ்சிருக்கும். நான் வரேன். டேய், நீ ஏன்டா நிக்கிறவா?
ஓகே சரவணா.
ஆ,
ஓ மாமா, பொம்பளையா அவ?
என்னப்பா?
என்ன அடி.
ஆ டேய், இவர் யாராவது இவ்வளோ காலையில குடிச்சிட்டு வராரு? ஏண்ணே, என்னண்ணா இவ்வளோ காலையில குடிச்சிட்டு வர?
வாழவே பிடிக்கல பிரதர்.
ஏன் என்னாச்சு?
பொண்டாட்டியும் பாசமா இல்லை, புள்ளையும் பாசமா இல்லை, அதான் குடிக்கிறேன்.
சரி, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாளை காலைல 8 மணிக்கு நாங்கள் உங்க வீட்டுக்கு வரோம்.
நாளை காலையில 8 மணிக்கா?
சரிங்களா?
ஐயோ,
என்ன மாப்பிள்ள சொல்ற? டேய் டேய் டேய்,
அதோ போயா, உன் சாவாசமே வேணாயா.
அவர் ஏன் பிரதர் அப்படி வர்றாரு?
அது உனக்கு தெரியாது, பார்க்குற ஆடியன்ஸுக்கு தெரியும். அவர் ஏன் வர்றன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதுக்கு தான் வர்றாரு.